தமிழ்நாட்டின் மிகப்பெரிய முழுமையாக குளிர்சாதன வசதி கொண்ட முதல் பேருந்து நிலையம் trichy யில் மே 9 தமிழ்நாடு முதல்வரால் திறக்கப்பட்டது. என்னென்ன வசதிகள் உள்ளது, எப்போது முழு பயன்பாட்டிற்கு வருகிறது என்பதை பார்க்கலாம். கட்டமைப்பில் புதிய முக்கிய முகமாக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் trichy நிலையம் தற்போது வணிக வளாகமாக மாற்றப்பட உள்ளதாக மாநகராட்சி அறிவித்துள்ளது. வர்த்தக வளாகங்கள், அலுவலகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு மையங்கள் என்பவற்றுடன் கூடிய வடிவமைப்புக்கான ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அதன் பரப்பளவு